எனக்கு எதுவுமே பெரிய அளவில் ஆசையோ எனக்கு பெரிய அளவில் ஈடுபாடோ இல்லைங்கிற தன்மை. கும்பராசி நேயர்கள் இந்த சனிப்பெயர்ச்சிக்கு பிறகு செய்ய வேண்டியவை என்ன? இந்த ஏழரை சனி ஜென்ம சனியில தான் சார் ஆச்சரியமாக எனக்கு நல்லது நடந்ததுன்னு சொல்லக்கூடிய ஒன்று முதல் இரண்டு விழுக்காடு கும்பராசி நேயர்களும் இருக்காங்க. பணத்தை பொறுத்த வரைக்கும் பெரிய முதலீடுகளை தவிர்க்கணும் கும்பராசி. சிறு சிறு முதலீடுகள் பரவாயில்ல. சிறிய அளவிலான அறுவை சிகிச்சை தேவைப்படலாம், பட்டாலும் நன்மையில் அது முடியும். இந்த சனிப்பெயர்ச்சிக்கு பிறகு நமக்கு என்னெல்லாம் நடக்க போகுது? வணக்கம். எல்லா அன்பு உள்ளங்களையும் எனது நண்பர்களையும் வருக வருக என வரவேற்பதில் பெருமகிழ்ச்சி கொள்கிறேன். வக்கரதுண்ட மகாகாய சூரிய கோடி சமப்பிரபக ஹவிக்னம் குருமே தேவ சர்வகாரியேஷு சர்வதா. தென்னாட்டுடைய சிவனே போற்றி, என் நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. என் உயிரினும் மேலான அன்பு ரசிக பெருமக்களுக்கு என்னுடைய வணக்கங்களும் வாழ்த்துக்களும். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய தலைப்பு சனி பயிற்சி இரண்டாயிரத்தி இருபத்தைந்துல விடுதலை பெறக்கூடிய ராசி, அதாவது விடிவு காலம் பெறக்கூடிய ராசிகள். அந்த வரிசையில கும்பராசியை நம்ம பார்க்கிறோம். இந்த சனி பயிற்சியினால் கும்பராசிக்கு என்ன பலன்கள்? கும்பராசியை பொறுத்த வரைக்கும் ஜென்ம சனியிலிருந்து விடுபட்டு பாத சனியாக போகின்ற இரண்டாம் இடத்திற்கு போகின்ற போன சனி பகவான், இதனால் இரண்டரை ஆண்டு காலங்கள் ஜென்ம சனியினால் கும்பராசியின் நேயர்கள் சொல்ல முடியாத தாங்கனா துயரத்திற்கு ஆளானவர்கள், தன் மனசுல ஏற்பட்ட காயங்களும் வடுக்களையும் மறக்க முடியாத நிலையில் இருக்கக்கூடிய கும்பராசி நேயர்களுக்கு இந்த வீடியோ மறுவாழ்வு தரும். மிகப்பெரிய பிரச்சனைகளிலிருந்து விடுதலை, மன அழுத்தத்திலிருந்து விடுதலை, பொருளாதார சிக்கல்களிலிருந்து விடுதலை, மனதில் ஒரு பெரிய தெம்பு, இதையெல்லாம் புதிய தொடக்கத்தின் காரணமாக, இந்த சனிப்பெயர்ச்சியின் காரணமாக கும்பராசி மக்களுக்கு நடக்கும், நடந்தே தீரும். அடுத்தபடியாக சனி பகவான் பாத சனியாக மாறி இருக்கிறார். கும்பத்தில் இருக்கக்கூடிய நண்பர்களுக்கு பாத சனி என்ன செய்ய போகிறார்? முதலாவதாக பாதசனி செய்யக்கூடியது என்ன அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, கொஞ்சம் பொருளாதார நிலையில தேக்க நிலையிலிருந்து முன்னேற்றங்களை தந்து சஞ்சலங்கள், எது வார்த்தையில், இந்த வார்த்தையில் என்ன பண்ணுவார்னா இன்னும் கொக்கி போட்டுக்கிட்டே இருப்பார். வார்த்தையில் கவனமாக இருந்தாலும் சம்பந்தா சம்பந்தம் இல்லாத ஒரு உறவினர் வந்து வீட்டுக்கு வந்து செலவு வச்சிருவார். இல்லை நமக்கு ஒரு பத்து தேதி சம்பளம் வாங்கி பத்து தேதிக்குள்ளேயுமே நம்மளோட காசு வந்து நல்லபடியாக இருக்குது, ஆனால் எதிர்பாராத சில செலவுகள் வரலாம். இதையெல்லாம் இருக்கிறதுனாலையும் பாதசனியின் காரணமாக வீண் அலைச்சல் இதையெல்லாம் இருக்கக்கூடும். கும்பராசிக்குன்னு சில U S Ps, unique qualities and unique தன்மைகள் இருக்கு. தனித்துவம்னு சொல்லுவோம், அதெல்லாம் இருக்கு. அந்த தன்மைகளில் முதல் தன்மை என்ன அப்படின்னு பார்த்தா, நிறைய டிட்டாச்மெண்ட், அதாவது விலகுதல்னு சொல்லக்கூடிய தன்மை. எனக்கு எதுவுமே பெரிய அளவில் ஆசையோ எனக்கு பெரிய அளவில் ஈடுபாடோ இல்லைங்கிற தன்மை. இது சனி பகவானால் இருக்கக்கூடிய தன்மை. எனக்கு பெரிய அளவில் எது மேலேயும் உடன்பாடு ஈடுபாடு ரெண்டுமே இல்லை. நடந்தாலும் ஓகே, நடக்கலைன்னா பெரிய கவலை இல்லாமல் இல்லை. இந்த விஷயம் முடிஞ்சாலும் ஓகே, முடியலைனாலும் அதை பற்றி ரொம்ப நொந்து போகிறதெல்லாம் எனக்கு இல்லை. எனக்கு வாழ்க்கையை பற்றின இதுவே இல்லை, ஆன்மீகத்தை பற்றி அதிகமான சிந்தனைகள் இருக்குது. இதுதான் kumbam. அடுத்தவர்களுக்கு நல்லது செய்வது அப்படிங்கிறது எனக்கு ரொம்ப பிடிக்கும், அது kumbam. மெக்னானிமஸ்ன்னு சொல்லுவாங்க இங்கிலீஷில். எந்த ஒரு விஷயத்தையும் ப்ராட் மைண்டடாக பார்க்கக்கூடிய தன்மை, ஒரு ஒரு பெரிய ஒரு முந்நூற்றி அறுபது டிகிரி மொத்தமாக அந்த விஷயம் என்ன அப்படிங்கிறத பார்க்கக்கூடிய தன்மை கும்பத்திற்கு உண்டு. கும்பராசி நேயர்கள் இந்த சனிப்பெயர்ச்சிக்கு பிறகு செய்ய வேண்டியவை என்ன? முடிந்தவரை திருநள்ளாறில் வீட்டிருக்கக்கூடிய தர்பாரண்யேஸ்வரரை தரிசனம் செய்து நலத்தீர்த்தத்தில் முதல்ல குளிக்கணும். உள்ளே போய் சுவாமியை தரிசனம் பண்ணணும், அபிஷேகம் பண்ணணும். வெளியில் வந்து வஸ்திரதானம் அன்னதானம் பண்ணணும். வீட்டில் செய்யக்கூடிய வழிமுறைகள், காலை மாலை இருவேளைகளிலும் சுத்தமாக குளித்து நல்லா வந்து விபூதி திருநீரெல்லாம் வச்சுக்கிட்டு ஓம் காகத்வஜாய வித்மஹி கட்கஹஸ்தாய தீமஹி தன்னோ மந்த பிரஜோதயாத் இந்த மந்திரத்தை பதினோரு முறையாவது குறைந்தபட்சம் ஜபம் செய்ய வேண்டும். கும்பராசினியர்கள் வேற என்னெல்லாம் செய்யணும்? இந்த சனி பயிற்சிக்கு பிறகு என்னெல்லாம் நடக்கும்? கும்பராசி நேயர்களுக்கு நிறைய நல்ல விஷயங்கள். குரு பார்வை கிடைக்கிறது, குரு பலம் கிடைக்கிறது, ஆத்ம பலம் கிடைக்கும். குரு பார்வையினால் ஆத்மாவிற்கு பலம் கிடைக்கும். இந்த ஆத்ம பலத்தின் மூலியமா என்ன கிடைக்கும்? எல்லாருக்கும் என்ன ஆசை? நல்ல ஒரு வீடு, நல்ல ஒரு குடும்பம், நல்ல நிம்மதியான வாழ்க்கை. இதுதானே குறைந்தபட்ச ஆசை.
இப்போ இதுக்கு முன்னாடி ஜென்ம சனியினால் சொல்ல முடியாத பிரச்சனைகளில் சிக்கி தவித்து ஆல்ரெடி அதோடைய பாதிப்புகளில் மாட்டி சின்னாபின்னமான கும்பராசி நேயர்களும் இருக்காங்க. ஓரளவுக்கு பிரச்சனைகளை சமாளித்து கொண்டு வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய கும்பராசி நேயர்களும் இருக்காங்க. இல்லை பெரிய அளவில் பிரச்சனையெல்லாம் இல்லை அப்படின்னு சொல்லக்கூடிய கும்பராசி நேயர்களும் இருக்காங்க. இந்த ஏழரை சனி ஜென்ம சனியில தான் சார் ஆச்சரியமாக எனக்கு நல்லது நடந்ததுன்னு சொல்லக்கூடிய ஒன்று முதல் இரண்டு விழுக்காடு கும்பராசி நேயர்களும் இருக்காங்க. பெரும்பாலான கும்பராசி நேயர்களுக்கு வேலை செய்யக்கூடிய இடத்தில் மிகப்பெரிய சரிவுகள், ஏன் வேலையே பறிபோய் நல்ல வேலை கிடைக்காமல், அல்லது நிரந்தரமான நல்ல இடத்துல வேலை செஞ்சிருப்பாங்க பதினஞ்சு வருஷம் பத்து வருஷம், புதுசாக ஒரு வேலை, அந்த வேலை போயிடுச்சு ஏழரை சனியில், புதுசாக வேலை கிடைச்சாச்சு, ஆனால் தொல்லையோ தொல்லை, அந்த கிணறு வெட்ட பூதம் கிளம்புற மாதிரி, known devil is better than an unknown angel அப்படிங்கிற மாதிரி புதிய வேலை தொந்தரவான தொந்தரவு அப்படிங்கிறவங்களும் இருக்காங்க. இது எல்லாத்துக்கும் மேலே அண்ணாவாலேயோ அக்காவாலேயோ பாதிக்கப்பட்ட நிறைய கும்பராசி நேயர்கள் இருக்காங்க. இவர்களுக்கெல்லாம் மனசுல மிகப்பெரிய கேள்விகள் எழுந்திருக்கு, எதிர்கால வாழ்க்கை என்ன? ஒரு விஷயம் உண்மையாக சத்தியமாக சொல்ல முடியும், இதுவரையிலான இரண்டாயிரத்தி இருபத்தைந்து மார்ச் இருபத்தொம்போது வரைக்கும் நீங்க சந்தித்த பிரச்சனைகள் எதுவும் நீங்க இனிமே சந்திக்க மாட்டீங்க அப்படிங்கிறது உறுதி. பணத்தை பொறுத்த வரைக்கும் பெரிய முதலீடுகளை தவிர்க்கணும் கும்பராசி. சிறு சிறு முதலீடுகள் பரவாயில்ல, பணத்தை காப்பாத்துறதுல முனைப்பாக இருக்கணும். கும்பராசி நேயர்களுக்கு இன்னொரு விஷயம், வீட்டில் இருக்கக்கூடியவங்க குடும்பத்தாரோட பல்ல கடிச்சிட்டு இருக்கணும். வெளியில் இருக்கிறவங்கள கூட நீங்கள் மன்னிச்சிருவீங்க, இந்த வீட்டில் இருக்கிறவங்க பண்ணக்கூடிய தொல்லை இருக்கே சில குடும்பங்களில். ஆஃபீஸில் மேனேஜர் எவ்வளவோ பரவாயில்லப்பா, என் பொண்டாட்டி வீட்டுக்கு போனா எப்பா அப்படின்னு நினைக்கக்கூடிய பல ஆண்மகன்கள் இருக்காங்க. ஆஃபீஸில் எவ்வளவோ சூழ்நிலை பரவாயில்ல, வீட்டுக்கு வந்தால் இந்த பசங்களோட தொல்லை அப்படின்னு நினைக்கக்கூடிய மனைவிமார்களும் நிறைய பேர் இருக்காங்க. மாமனார் மாமியாரோட தொல்லை. இந்த பெண்களுக்கு கூடுதலான ஒரு விஷயம் என்னன்னா, மாமனார் மாமியார் வீட்டில் இருக்கக்கூடிய பெண்கள், இந்த மாமனார் மாமியார் சரியா அமையலை, கணவரும் சரியா இல்லை அப்படின்னா அந்த வாழ்க்கை ஒரு நரகம், தினசரி நரகம். ஒரு வீட்டில் நாலு பேர் இருக்கீங்க, அதில் ஒருத்தரை வந்து மூணு பேரும் எதிரியாக பாவிச்சு அந்த ஒரு நபருக்கு எவ்வளவு பெரிய மன அழுத்தம் இருக்கும்னா சொல்லி மாளாது. இப்போ கும்பராசி நேயர்களுக்கு இந்த மன அழுத்தத்திலிருந்து வெளியில் வந்துடுவீங்க.
இடமாற்றங்கள் நடக்கும். அதே மாதிரி இடுப்பு பகுதியில் சில உடல் ஆரோக்கிய உபாதைகள் வரும். அதே மாதிரி தோல் மஜ்யம், அதாவது தசை மற்றும் மஜ்ஜ பகுதிகளில் சில உடல் ஆரோக்கிய கோளாறுகள் வரக்கூடும். இருந்தாலும் அந்த கோளாறுகள் வெகு விரைவில் குணமாகும். சிறிய அளவிலான அறுவை சிகிச்சை தேவைப்படலாம், பட்டாலும் நன்மையில் அது முடியும். முக்கியமாக கும்பராசினியர்கள் உணவு பழக்க வழக்கங்களில் ரொம்ப கவனமாக இருக்கணும். இந்த அதிகமாக உப்பை சேர்த்து கொள்ளக்கூடிய கும்பராசினியர்கள், அதிகமாக கார உணவை சாப்பிடக்கூடிய கும்பராசினியர்கள், அதிகமாக மாமிச உணவை சாப்பிடக்கூடிய கும்பராசினியர்களுக்கு மிகவும் கவனம் தேவை. உடல் ஆரோக்கியம் ஒரு ஒரு பெரிய மேலே கீழே போயிட்டு திரும்பி மேலே வர மாதிரி இருக்குது. ஜாக்கிரதையாக அதை ஹேண்டில் பண்ணணும். உடல் ஆரோக்கியத்தினால ஒரே பாதிப்புன்னு நம்ம சொல்ல முடியாது. பணமும் போயிடும், வேலைக்கும் போக முடியாது, உடம்பும் வலி. யார் பார்த்துக்கிறது இந்த காலகட்டத்தில்? இல்லை பார்த்துக்கிறவங்களுக்கு எவ்வளோ சிரமம். இதெல்லாம் மனசில் வச்சுக்கிட்டு வாழற வரைக்கும் ஜம்முன்னு இருக்கணும். அந்த ஒரு இதை நம்ம மறக்காமல் இருக்கணும். அது உங்கள் கையில் தான் இருக்குது. இந்த ஜென்ம சனியினால் நீங்கள் இழந்த பணம், இழந்த பதவி வேலைகள், இழந்த சொத்துக்கள் அத்தனையும் மீட்கப்படும், மீட்டு தரப்படும் அதே சனி பகவானால். முக்கியமாக வெளிநாடு சம்பந்தப்பட்ட வேலைகளை தேடுபவர்கள், வெளிநாட்டில் திருமணம் முடிக்கலாம் அப்படின்னு நினைக்கக்கூடியவர்கள், வெளிநாட்டில் வியாபாரம் செய்யலாம் அப்படின்னு நினைக்கக்கூடிய அத்துணை நபர்களுக்கும் இந்த சனிப்பெயர்ச்சி நல்ல ஒரு விஷயத்தை, நல்ல விடையை தரும். இந்த சனிப்பெயர்ச்சிக்கு பிறகு நமக்கு என்னெல்லாம் நடக்க போகுது? முதல்ல மனம் வந்து தெளிவடையுமா, மனம் குழப்பத்திலிருந்து வெளில வரும். பெரியவர்களோட நட்பு பெருகும், பெரியவங்களுடைய ஆசீர்வாதம் கிடைக்கும். முகத்துல நடை உடை பாவனையில சிரிப்புல மாற்றங்கள் இருக்கும். நல்ல அழகா இருக்கும், முகம் மாறும். அதே மாதிரி வேலை செய்யக்கூடிய இடத்துல உங்களை பார்த்தாலே கடுப்பாகக்கூடிய உங்க மேனேஜர்ஸ் எல்லாம் உங்களை பார்த்தா பாராட்டக்கூடிய சூழ்நிலைகள் வரும். இந்த சனிப்பெயர்ச்சியானது கும்பராசிக்காரர்களுக்கு வாழ்க்கையில் இதுவரை சந்தித்திராத சவால்களை சந்தித்த உங்களுக்கு இந்த அத்தனை விதமான சவால்களுக்கும் ஒரு முற்றுப்புள்ளி வைக்கும் விதமாக வருகிறது.
இதில் சூட்சமம் என்னன்னா, சில விஷயங்கள் நீங்கள் செய்யணும். அதை பற்றி உங்களுடைய இது இப்போ இது வரைக்கும் நம்ம பொது பலன்களை பற்றி பேசணும். உங்கள் சுய ஜாதகத்தை பார்க்கும் பொழுதுதான் உங்களுக்கான எதிர்கால திட்டங்கள் நிறைவேறுமா, திருமணம் நடக்குமா, வேலை வாய்ப்புகள் எந்த மாதிரி இருக்கு, தொழில் தொடங்கலாமா, அத்துணை கேள்விகளுக்கும் துல்லியமான பதிலை தர முடியும். கீழே கொடுக்கப்பட்டுள்ள வாட்ஸ்அப் நம்பரில் ஆன்லைனில் நீங்கள் வாட்ஸ்அப் மெசேஜ் அனுப்பிச்சு ஆன்லைன் அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு வந்தால் தான் உங்களுக்கான எதிர்காலத்தை நான் துல்லியமாக கணித்து தர காத்து கொண்டிருக்கிறேன். முக்கியமாக அந்த சனிப்பயிற்சியின் மூலியமாக பெரிய அளவிலான மாற்றங்கள் இருக்கும். உங்கள்கிட்டேருந்து சனி பகவான் எதிர்பார்க்கக்கூடியது மூன்று விஷயம்: நிதானம், அதாவது பொறுமை, எளிமை, அதுக்கு பிறகு கடமை. சனி பகவானுக்கு பிடிச்ச மூணு. இது எல்லாத்துக்கும் மேலே கும்பராசி நேயர்கள் முக்கியமாக செய்ய வேண்டிய ஒரு பரிகாரம் பைரவர்களுக்கு உணவு மற்றும் நீர் கொடுப்பது. இதை மறக்காம செய்தீங்கனாலே போதும், வாழ்க்கை மிகப்பெரிய நல்ல திசையை நோக்கி பயணிக்கும். எல்லா விதமான வெற்றிகளையும் நீங்கள் குவிக்க முடியும். அடுத்து வரும் காணொலியில் என் உயிரினும் மேலான கும்பராசி பெருமக்களை உங்கள் அத்துணை பேரையும் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் subash balakrishnan. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.